ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் நம்ம சேனலில் வீடியோ கண்டினியூஸாக வரும், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அன்றைக்கி ஈவினிங் வந்து எங்களுக்கு ரொம்ப போர் அடிச்சது. என்ன பண்ணலான்னு பார்த்தது, ஒரு அஞ்சு இட்லி காலையில் செஞ்சது மீதியாக இருந்தது. சரி idli upma செஞ்சு சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வானிலையில் எண்ணெய் வச்சு கடுகு, உளுத்தம்பருப்பு நிறைய போட்டுட்டு ஒரு வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம். கூடவே ரெண்டு காஞ்ச மிளகா, தக்காளி, கருவேப்பிலை எல்லாம் வச்சுருந்தோம். அதை எல்லாத்தையும் வந்து நல்லா இந்த மாதிரி போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டோம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்குனிங்கன்னா போதும். இது கூடவே வந்து மஞ்சள் தூளும் சால்ட்டும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு அஞ்சு இட்லி வச்சுருந்தோம். அந்த அஞ்சு இட்லி வந்து பீஸ் வந்து நல்லா குட்டி குட்டியாக வந்து இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கணும். பிச்சு போட்டுட்டு வந்து நம்ம அந்த வதக்கி வச்ச வெங்காயம் தக்காளியில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் இதை வந்து சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் அன்றைக்கி ஈவினிங் வந்து செஞ்சு சாப்பிட்டோம், ரொம்பவே சூப்பராக இருந்தது. இனிமேலுமே நம்மளோட சேனலில் ஃபன்னு, மினி விலாக்ஸு, ட்ராவல் அந்த மாதிரி நிறைய வந்து வீடியோஸ் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.